வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல், மண் சோறு பிராத்தனை நிறைவேற அதன் வழிமுறைகள் எப்படின்ட்டு பார்ப்போம். நம்ம ஏதாவது ஒரு பிராத்தனை நடக்கணுன்ட்டு நெடுநாளாக நம்ம பிராத்தனை பண்ணிகிட்ருக்கோம். அம்மனாகட்டும், முருகனாகட்டும், விநாயகராகட்டும், உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வங்களிடம் உங்கள் பிராத்தனையை நீங்கள் வைக்கிறீங்க. நெடுநாள் பிராத்தனை. அந்த பிராத்தனை விரைவில் கைகூடி வர்றதுக்கு தான் மண் சோறு சாப்பிட்றதுன்ட்டு சொல்லுவாங்க. மண் சோறு சாப்பிடும் பிராத்தனை அதை செய்வது எப்படி? நம்ம ஏதாவது குழந்தையே இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த மாதிரி பிராத்தனை வச்சு அவங்க மண் சோறு சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிட்டும். அது மட்டும் இல்லை, எந்த வித பிராத்தனையாக இருந்தாலும் சரி, இந்த பிராத்தனைக்கு அதிக சக்தி உண்டு. பலன் அபரிமிதமாக கிடைக்கும். இன்று நாங்கள் அப்படி தான் ஒரு பிராத்தனைக்காக எங்கள் பிராத்தனை வைத்து நாங்கள் மண் சோறு சாப்பிட்டோம். அந்த பிராத்தனையை நிறைவேற்றினோம். நம்ம சுத்தபத்தமாக விரதம் இருக்கணும். காலையில் எழுந்திரிச்சு விரதம் இருந்து இறை வழிபாடுகளை முடிச்சிட்டு நம்ம கோவிலுக்கு போய் அந்த பிராத்தனையை நிறைவேற்றணும். கோவிலில் பூஜைகள் முடிந்த பிறகு ஒரு இடம் நம்ம கோவிலுக்குள்ளே தேர்வு செய்து அந்த இடத்த நல்லா சுத்தமாக துணி போட்டு அதில் இருக்கிற மண்ணெல்லாம் தள்ளிட்டு தண்ணி தெளித்து துணியால் நல்லா சுத்தப்படுத்திடணும். சுத்தப்படுத்திட்டோம். அதில் நீங்கள் சுத்தமாக செய்த உணவு சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு செய்தாலும் சரி, நீங்கள் சுத்தமாக உணவு சமைத்து எடுத்துட்டு வந்து அந்த தரையில் உணவு ஒருத்தர் பரிமாற பிராத்தனை செய்பவர்கள் கிழக்கு நோக்கி அமர்ந்து அவங்க தரையில் உட்காந்து அந்த உணவை தரையில் சாப்பாடு போட சாப்பிடணும். இந்த நிகழ்வுகள் ரொம்ப அற்புதமானதுங்க. ரொம்ப மனநிறைவை தரும். காலையில் எதுவுமே சாப்பிடக்கூடாது.
சாமிக்கு வந்து நான் ஒரு டம்ளர் வந்து சுத்தமான பால் வச்சு நாட்டு சக்கரை போட்டு நெய்வேத்தியம் வச்சேன். அந்த பால் வந்து நான் காலையில் குடிச்சிட்டு வேறு எதுவுமே சாப்பிடலை, அப்படியே போனோம். சின்மயா நகர் ஸ்ரீ செல்வ கணபதி கோவில், அங்கே பௌர்ணமி பூஜை நடந்தது. நடந்து முடிந்ததும் அன்னதானங்கள் மாதம் மாதம் நடைபெறும். பௌர்ணமி தினத்தில் அன்று நடைபெறும் அன்னதானங்கள் வெகு சிறப்பாக நடந்தது. அன்னதானங்கள் நடந்து முடிந்ததும் எங்களுடைய பிரார்த்தனையை நாங்கள் நிறைவேற்றினோம். நல்ல நேரம் பார்த்து கிழக்கு நோக்கி அமர்ந்து அந்த இடத்தை தூய்மைப்படுத்திட்டு கிழக்கு நோக்கி அமர்ந்து மற்றொருவர் பரிமாற இறைவனுக்கு நாம் அந்த பிரார்த்தனையை மனமுருகி வேண்டிக்கிட்டு ஃபஸ்ட்டு இனிப்பு கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டு நீங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றணும். முடிக்கும் பொழுது நல்லபடியாக ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது விநாயகருக்கு, அப்பா விநாயகர் அப்பா, நான் இந்த மாதிரி வேண்டியிருக்கேன், என்னுடைய பிரார்த்தனை எந்த தங்கு தடையும் இன்றி நல்லபடியாக நிறைவேற்றி கொடுங்கப்பா அப்படின்ட்டு விநாயகர்கிட்ட முதல்ல பிரார்த்தனை வச்சுட்டு அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வத்திடம் உங்கள் பிரார்த்தனையை சொல்லிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். சிலவங்க அதாவது நம்ம ஒரு பிரார்த்தனையை வந்து நினைக்கிறோம். இப்போ ஒரு குழந்தை வேணும்னு நம்ம வேண்டிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போது அந்த குழந்தைக்கு வந்து தருவதற்கு முன்னாடியே நம்ம இந்த பிரார்த்தனையை நிறைவேற்றினால் கை மேல் பலன் கிடைக்கும். சிலர் வந்து என்ன சொல்வாங்க, எனக்கு குழந்தை தாங்க, நான் வந்து மண் சோறு சாப்பிட்றேன் அப்படின்ட்டு. அதை விட தருவதற்கு முன்னாலே இறைவனுக்கு நாம் கொடுப்பது மிகவும் சிறந்தது. அப்போது இன்றைக்கி ஒரு நிகழ்வில் எங்கள் பிரார்த்தனை வெகு சிறப்பாக நடந்து மண்சோறு நானும் என்னுடைய சகோதரியும் ஒரு பிரார்த்தனைக்காக நாங்கள் பிரார்த்தனையை வச்சு அந்த ஸ்ரீ செல்வ விநாயகர் கோவிலில் வந்து நாங்கள் வந்து மண் சோறு சாப்பிட்டோம். ரொம்ப சிறப்பு மிக்கதாக இருந்தது. அந்த பிரார்த்தனை நிறைவு பெறும்போது மனசும் நிறைவாக இருந்தது. ரொம்ப அந்த நிகழ்வுகள் வந்து ரொம்ப அற்புதமானது. வாயில் வந்து சொல்லி வர்ணிக்க முடியாத அளவுக்கு நல்ல ஒரு மன நிறைவை கொடுத்ததும். அப்போது வந்து விநாயகர் கோவில் ஐயர் வந்து எப்போவுமே வந்து எல்லார் பேரும் சொல்லி அர்ச்சனை பண்ணுவது சிறப்பு. அதில் வந்து பிறந்து அப்போ வந்து எங்களுக்கு அந்த ஐயர் சொன்னார், பிறந்த குழந்தை ஒரு வயது வர ஆகும் வரை, ஒரு வயது நடக்கும் வரை அவங்க பேரில் வந்து கோவிலில் அர்ச்சனை செய்யக்கூடாது.
அது வந்து தெய்வத்தோட குழந்தையாம். தெய்வம் வந்து நமக்கு கொடுத்த குழந்தை, அது கடவுளோட குழந்தையாகத்தான் ஒரு வயது வரைக்கும் இருக்கும். அதுதான் அந்த குழந்தை வந்து தூங்கும் பொழுது சரி, கண்ணு முழிக்கும் போது வரை சிரிக்குங்க, அப்புறம் மூஞ்ச சுளிக்குங்க, அப்புறம் சிரிக்குங்க, அப்புறம் திடீர்னு கத்துங்க. அது இறைவன் திடீர்னு சிரிக்குங்க. இது வந்து இறைவனுடன் விளையாடுவதாக ஐதீகமாக சொல்லப்படுகின்றதாம். அப்போ தெய்வம் வந்து நமக்கு குழந்தையை கொடுத்தால் அந்த தெய்வத்திற்கு அந்த குழந்தை பிறந்து முடி காணிக்கை கொடுத்த பிறகுதான் அந்த குழந்தை நம்முடையதாகின்றதோ. அதற்கப்புறம்தான் நம்ம அந்த குழந்தையின் பேரில் அர்ச்சனைகள் பேரில் அர்ச்சனை பண்ணலாம் கோவிலில். இந்த ஒரு கருத்தை இன்று வந்து எங்களுக்கு வந்து ஸ்ரீ செல்வ கணபதி கோவில் சின்மயா நகரில் இருக்கிற அந்த கோவில் ஐயர் வந்து அதை பற்றி விளக்கி சொன்னார். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிராத்தனை நிறைவேற மண்சோறு சாப்பிடுவது மிகவும் சிறப்பு. தூய்மையாக சுத்தமான மனதுடன், உடல் தூய்மை, மன தூய்மை, அமைதி, இது மூன்றுமே நம்மக்கிட்ட நிறைஞ்சிருக்கணும். நம்ம பிரார்த்தனையை வந்து மனசில் சொல்லிட்டு இறைவனிடம் சமர்ப்பணம் செய்துவிட்டு நம் பிரார்த்தனையை முன்கூட்டியே இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்து முன்கூட்டியே நம் பிரார்த்தனையை செய்ததை நடத்தினால் நமக்கு கைமேல் பலன் கிடைக்கும். பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.